கந்தன் காலடியை வணங்கினாள் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே. கந்தன் காலடியை வணங்கினாள் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே. கந்தன் தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன். தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன். அண்ணனவன் கணேசன், அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன். அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன்தான் திருமகன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன்தான் திருமகன். கந்தன் காலடியை வணங்கினாள் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே. கந்தன் காலடியை வணங்கினாள். உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சியில் காமாட்சி. உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சியில் காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி, கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கிணை எவருண்டு, அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கிணை எவருண்டு. கந்தன் காலடியை வணங்கினாள் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே. கந்தன் காலடியை வணங்கினாள். பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான், அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான். கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான், கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான். கந்தனிடம் செல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள், கந்தனிடம் செல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்த வினை தீர்ந்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள். வந்த வினை தீர்ந்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினாள். கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் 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 காலடியை வணங்கினாள். கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்குங்கள். கந்தன் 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 காலடியை வணங்கினாள். கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்குங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. வடபழனி ஆண்டவனுக்கு அரோகரா. வடபழனி ஆண்டவனுக்கு அரோகரா. திருத்தணிகை வேலனுக்கு அரோகரா. அரோகரா அரோகரா. குயவன்குடி முருகனுக்கு அரோகரா. குயவன்குடி முருகனுக்கு அரோகரா. அரோகரா. பெருவயல் முருகனுக்கு அரோகரா. ரணபலி முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்ற குமரனுக்கு அரோகரா. திருத்தணிகை வேலனுக்கு அரோகரா. பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. பஞ்சாமிர்த பிரியனுக்கு அரோகரா. பாலாபிஷேக பிரியனுக்கு அரோகரா. சந்தன பிரியனுக்கு அரோகரா. புஷ்ப பிரியனுக்கு அரோகரா. அரோகரா அரோகரா. வெள்ளிக்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு வேலும் மயிலும் வாங்கி தரோம் வா முருகாவா. சனிக்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு சந்தனத்தால் அலங்காரம் வா முருகாவா. ஞாயிற்றுக்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு ஞான ரதம் வாங்கி தரோம் வா முருகாவா. திங்கக்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு தீப பூஜை செய்திடுவோம் வா முருகாவா. செவ்வாய்க்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு சேவல் கொடி வாங்கி தரோம் வா முருகாவா. புதன்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு புஷ்பத்தால் அலங்காரம் வா முருகாவா. வியாழக்கிழமை பூஜையிலே வா முருகாவா, உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரோம் வா முருகாவா. அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா, தணிகை மலை வேலனுக்கு அரகரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா. திருப்பரங்குன்ற குமரனுக்கு அரகரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா. சுவாமி மலை முருகனுக்கு அரகரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா. பஞ்சாமிர்த பிரியனுக்கு அரகரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா. சாமி மலை முருகனுக்கு அரகரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா. பழமுதிர்ச்சோலை முருகனுக்கும் அரகரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா. ஆறுபடை வீட்டோனுக்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, திருப்பரங்குன்ற குமரனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, திருச்செந்தூர் முருகனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, பஞ்சாமிர்த பிரியனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த அறுபடை வீட்டோனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, பலாபிஷேக பிரியனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, வேலுமயில் வீட்டோனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, மயூரநாதனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, குயவன்குடி முருகனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, வினை தீர்க்கும் வேலவரை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ரணபலி முருகனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த வழிவிடு முருகனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த குமரையா முருகனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த திருத்தணிகை வேலவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த வடிவேலன் குமரனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த குமரங்குன்ற குமரனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த குமரங்குன்ற குமரனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த குன்றக்குடி குமரனை அழைக்கட்டுமா?
அரோகரா அரோகரா அரகரோகரா சாமி அரகரோகரா, அந்த ஆறுமுக வேலவனுக்கு அரகரோகரா. அரகரோகரா சாமி அரகரோகரா, அந்த ஆறுபடை வீட்டோனுக்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா, வேலும் மயிலும் துணை அரோகரா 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 அரோகரா. நம்ம முருகர் வந்து எந்த ஒரு காரியம் தொடங்கினாலும் நம்ம முருகனை வணங்கிட்டு முதல்ல விநாயகர் அவரோட அண்ணனை வணங்கிட்டு அடுத்து அவரை நம்ம வணங்கணுன்னா குலதெய்வம் பிள்ளையார் முருகன் இவர்களை வணங்கி மற்ற அனைத்து தெய்வங்களையும் வணங்கி வந்தோமானால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் கேட்டது எல்லாமே கிடைக்கும். வாழ்க வளமுடன். அனைவரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நன்றி.